என்னது இந்த ஒரே வீட்டில் இத்தனை படங்களா? ஆமாங்க, அப்படி இந்த ஒரே வீட்டில் ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படம்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த வீடு எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தரலாம். மதுரையிலிருந்து ஒரு 16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கல்லந்திரியில இந்த வீடு இருக்கு. இந்த வீட்டோட பேர் பார்த்தீங்கன்னா விருமாயி இல்லம். அப்படி இந்த வீட்டில் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. நான் வந்து ஒரு சில படங்களை இந்த வீடியோவில் சொல்றேன். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது karthi நடிச்சு 2022 ரிலீஸ் ஆன viruman படத்துல பிரகாஷ்ராஜோட வீடை இந்த வீட்டை தான் காட்டியிருப்பாங்க.
பாரு, எங்க ஆத்தா சும்மா ஜெகஜோதியா ஜொலிக்கிறா.
அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் விக்ரம் பிரபு நடிச்சு 2021 ரிலீஸ் ஆன புலிக்குத்தி பாண்டி படத்துல விக்ரம் பிரபுவோட வீடை இந்த வீட்டை தான் கட்டியிருப்பாங்க.
நிக்க வச்சு பாக்குறியே, நீயும் என்ன கேக்குற?
அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் பிரபு நடிச்ச 1991 ரிலீஸ் ஆன கும்பக்கரை தங்கையா படத்துல வில்லனோட வீடை இந்த வீட்டை தாங்க காட்டியிருப்பாங்க. அப்புறம் இதே படத்துல கூடலூர் குண்டுமல்லி அப்படிங்கிற பாட்டுல இந்த வீட்டை நல்லாவே காட்டியிருப்பாங்க. அடுத்ததான் அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இந்த வீட்லயும் ஒரு சில படங்கள் எடுத்திருக்காங்க. விக்ரம் பிரபு நடிச்சு 2021 ரிலீஸ் ஆன புலிக்குத்தி பாண்டி படத்துல லட்சுமி மேனன் வீடை இந்த வீட்டை தாங்க கட்டியிருப்பாங்க. அடுத்ததான் ராமராஜன் நடிச்சு 1992 ரிலீஸ் ஆன பொண்ணுக்கேத்த புருஷன் படத்துல டீச்சரோட வீடை இந்த வீட்டை காட்டியிருப்பாங்க. அப்புறம் கல்லந்திரியிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த பண்ணை வீடு இருக்கு. இந்த வீட்டில் வந்து விக்ரம் பிரபு நடிச்சு ரிலீஸ் ஆன புலிக்குத்தி பாண்டி படத்துல வில்லனோட வீட்டை இந்த வீட்டை காட்டியிருப்பாங்க.
இந்தாரு, உன்கிட்ட வாங்கினவன் எவனுக்கு கொடுத்தானா கொடுக்கல எனக்கு தெரியாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.